நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். 3 பேருந்துகளின் உரிமையை மாற்றுவதற்கு 3 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொழும்பு நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் உள்ள போக்குவரத்து திணைக்களத்தின் அலுவலகத்தில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளரும் அத்திணைக்களத்தில் பணிபுரியும் 2 ஊழியர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபரான போக்குவரத்து திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் தன்னிடமிருந்த லஞ்சம் பெற்ற படத்தை கிழித்தெறிய முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாமரை மலர் பறிக்கச் சென்ற பெண்ணொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த பெண் நேற்று வெள்ளிக்கிழமை கும்புகேட் பகுதியில் உள்ள புவக்வெல்ல ஏரியில் தாமரை மலர் பறிக்கச் சென்ற போதே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொகரல்ல பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடையவர் என்பதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா நகரில் உள்ள உணவகம் ஒன்றின் உரிமையாளரையும் ஊழியரையும் தாக்கி கடுமையான வார்த்தைகளால் அச்சுறுத்தியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் தற்காலிகமாக கண்டி போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இடமாற்றம் செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவரின் தனிப்பட்ட உதவி போலீஸ் அதிகாரி என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் உணவகத்தின் உரிமையாளர் நேற்று வெள்ளிக்கிழமை நுவரெலியா போலீஸ் நிலையத்திற்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் உணவகத்தில் உள்ள CCTV கேமராவில் இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இம்முறை மிகவும் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியுள்ளோம். இந்த தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை மதிக்கின்றேன். எனது ஜனாதிபதி பதவி காலத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால் இயன்ற பணிகளை ஆற்றியுள்ளேன். இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா வழங்கிய முழுமையான ஒத்துழைப்புகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று வெள்ளிக்கிழமை இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன் போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறியுள்ளார்.
மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது அரசமைப்பின் 13ஆம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசினார். இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரினதும் சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாஷைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கின்றது. அரசமைப்பின் 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவதும் உதவும் என்றுள்ளது. திவுலப்பிட்டியவில் பேருந்து மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். திவுலப்பிட்டிய நைவள தோட்டத்தில் வீதியின் நடுவில் பாதுகாப்பின்றி உறங்கிக் கொண்டிருந்த நபர் மீது திவுலப்பிட்டியிலிருந்து நைவள நோக்கி பயணித்த பேருந்து மோதி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்விபத்தில் படுகாயமடைந்தவர் ஹம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நைவள தோட்டம் வேயங்கொட பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை திவுலப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொழும்பு 2ஆம் குறுக்கு தெரு ரெக்ளமேஷன் வீதியில் இன்று அதிகாலை 1:30 மணியளவில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகியங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த 33 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார பூச்சியியல் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 38,000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் நஜித் சுமணசேன குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் 20 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இருந்து பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லெபனானில் பாதுகாப்பு நிலைமை தற்போது ஸ்திரமற்றி இருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளதோடு லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு பாதிப்பு இல்லை என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பெய்ரூட் கண்டி இலங்கை தூதரகம், இலங்கை சங்கம் மற்றும் இலங்கையர்கள் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளனர். தூதுவர் கபில ஜெயவீர உள்ளிட்ட இலங்கை தூதரக அதிகாரிகள் இலங்கையர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகின்றனர்.
தொலைந்து போன பல இலங்கையர்கள் மற்றும் தூதரகத்தினால் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் தவிர எந்த ஒரு இலங்கையர்களும் பாரியளவில் பாதிக்கப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. லெபனானில் நிலவும் பதற்றம் காரணமாக 32 இலங்கையர்கள் லெபனானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். பெய்ரூட்டில் உள்ள இலங்கை தூதரகம் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாக வெளிவிவகார அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. தூதரகம் அப்பகுதியில் உள்ள இலங்கையர்களுடன் தொடர்புகளை பேணி வருகின்றது. இஸ்ரேல் லெபனான் மோதல் காரணமாக இலங்கை பிரஜைகள் எவரும் பாதகமான விளைவுகளை இதுவரை எதிர்கொள்ளவில்லை என வெளிவிவகார அமைச்சு மேலும் உறுதியளித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யானை சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் நடத்திய கலந்துரையாடலின் போது ஐக்கிய தேசிய கட்சி இத்தீர்மானத்தை எடுத்துள்ளது. தமிழ் மக்களை தேசமாக திரட்டுவதிலும் ஒரு சில அரசியல் கட்சிகளினதும் குடிமக்கள் அமைப்புகளினதும் உழைப்பினால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்ட சின்னத்தினை கைப்பற்றுவதனூடாக மக்களின் இந்த தேச திரட்சியை கேலிக்குரியதொன்றாக்கியுள்ளதோடு தொடர்ந்து மக்களையும் உழைத்த தரப்புகளையும் ஏமாற்ற முயலும் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தேசிய போலிகளை மக்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான வீதியின் மொலகொட பகுதியில் வீதியை கடந்த பாதசாரி மீது கண்டியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த நோயாளர் காவு வண்டியொன்று மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். கொட்டாஞ்சேனை மேல்பீட் சந்தி பகுதியில் பொருட்களை ஏற்றுவதற்காக பின்னால் சென்ற லொரியொன்றிலும் குறித்த லொரிக்கு பின்னால் நின்றிருந்த மற்றுமொரு லொரிக்கும் இடையில் சிக்குண்டு பொருட்களை ஏற்றுவதற்காக வந்திருந்த சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுவன் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.